கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 68:19. எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. நம்மேல் பாரம் சுமத்தினாலும், சில வேளையில் நமக்கு பாரமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம சொல்லுவோம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சில காரியத்தை குறித்து நமக்குள்ளே ஒரு பாரம், நம்முடைய குடும்பத்தை குறித்து பாரம், ஊழியத்தை குறித்து ஒரு பாரம், தேசத்தை குறித்ததான பாரம், பல விதத்தில் ஒரு பாரம் நமக்குள்ளே வந்து அழுத்தும் போது அந்த பாரத்தை ஆண்டவர் தான் சுமத்துறார் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நம்ம பிள்ளைகளை குறித்து நம்ம அந்த அளவுக்கு கன்சர்ன் இல்லாமல் இருந்திருப்போம். அப்போ ஒரு பாரம் நம்ம பிள்ளைகளை குறித்து மனசுக்குள்ளே உண்டாகும். ஏன் இப்படி என் பிள்ளையை குறித்து இப்படி? அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜெபம் உதவி தேவை. அப்போ அந்த பாரம் வரும்போது ஆண்டவரே அந்த பாரத்தை நமக்குள்ளே கொடுக்குறாரு. உன் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு அப்படி சொல்லக்கூடிய காரியத்தை, அதுபோல தான் தேசத்துக்காக ஜெபம் பண்ணு அப்படி சொல்லக்கூடிய காரியத்தை, அந்த பாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். எனவே அந்த பாரம் நம்மை அழுத்தினாலும், பாரம் சுமத்துகிறார் கர்த்தர். அந்த பாரத்தை நமக்கு சுமத்தினாலும் அவர் நிச்சயமாய் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பாரத்தை கொடுக்கிறார். நாம் ஜெபிக்கும் போது அந்த பாரத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எடுத்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே ஒருவேளை பாரமாக இருக்கிறதுன்னு சொல்லி அமைதியாக இருக்காதீங்க. என்ன ஒரு பாரம் உங்களுக்கு தோணுதோ, ஒருவேளை ஒன்றுமே தெரியல, எதனால் இந்த பாரம்னு சொல்லி உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஆண்டவரிடத்துல போராடி கேளு. ஆண்டவரே, எனக்கு ஏதோ மனதில் பாரமாக இருக்கிறது, எந்த தீங்கும் என் குடும்பத்தில் சம்பவிக்கக்கூடாது, அல்லது கடந்த நாளில் நான் கண்ட சொப்பனத்தின் நிமித்தமாய் என் வாழ்க்கையில் பாரமாக இருக்கிறது, பார்வோனை போல உள்ளம் கலங்கி இருக்கலாம். எப்படிப்பட்ட பாரமாக இருந்தாலும் சரி, அதை நாம் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை செய்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தீங்குக்கு விலை காத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். எந்த காரியத்துக்காக நாம் பாரப்பட்டு ஜெபித்தோமோ அந்த காரியத்தில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை கேட்க முடியாத காரியத்தை செய்வார். எனவே கர்த்தர் பாரப்படுத்துகிறது உங்களை ஜெபிப்பதற்காக. எனவே ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பாரமாக இருக்குது பிரதர், பாஸ்டர் ரொம்ப மனசுக்கு பாரமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா அது உங்களை கர்த்தர் ஜெபிக்கிறதுக்காக ஏவக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே நீங்கள் தேவ சமூகத்தில் அந்த பாரம் நீங்கும்படியாய் ஜெபியுங்கள். நிச்சயமாய் நம்ம ரட்சிக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். அப்பா, நீர் எங்கள் மேல் பாரம் சுமத்துகிற தேவன் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்களுக்குள்ள ஒரு பாரத்தை கொடுக்கிறீர் கர்த்தாவே. எங்கள் குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, பிள்ளையுடைய படிப்பை குறித்து, கர்த்தாவே மனைவியை குறித்து, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலைகளை குறித்து ஒரு பாரம் எங்களுக்குள்ளே உண்டாகும் போது, இது கர்த்தர் கொடுக்கிற பாரம், பாரம் சுமத்துகிறார் என்பதே அது குறித்து ஜெபி. நான் அந்த ஜெபத்தை கேட்டு உனக்கு அற்புதத்தை செய்வேன், அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே அதை செய்கிறீர் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறதப்பா. அதன்படியே கர்த்தாவே பாரமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே கர்த்தா சோர்ந்து போகாதபடி, பாரமாக இருக்கிறேன்னு சொல்லி விட்டு விலகிவிடாதபடி, பாரமாக இருக்கிறேன்னு சொல்லி தூரமாய் போய்விடாதபடி, பாரம் இருக்கிற வேளையிலே பாரப்பட்டு ஜெபிக்கவும், இன்னும் கர்த்தாவே வல்லமையோடு ஜெபிக்கவும், இன்னும் கர்த்தாவே போராடி ஜெபிக்கவும். அது நிமித்தமாக ரட்சிக்கிற தேவனுடைய சமூகத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகி எந்த காரியம் பாரப்படுத்தினதோ அந்த காரியத்தில் ஒரு வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம்ப்பா. எனவே பாரத்தை அற்பமாக எண்ணாதபடி தேவன் என்னை ஜெபிக்க முடியாது ஏவுகிறார் என்று சொல்லி உணர்ந்து ஜெபிக்கவும், அது நிமித்தமாய் கர்த்தாவே உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாக அருள் செய்தலும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் கேட்க நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் பாரப்படும் போதெல்லாம் ஜெபியுங்கள். ஜெயம் கொடுக்கிற தேவன் நிச்சயமாக ஜெயத்தை கொடுத்து ரட்சித்து ஆசீர்வதிப்பார். God bless you.